வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஈசா யோக மையத்தில் சில சோதனைகள் நடந்தது. ஜக்கி வாசு மேலே சில குற்றச்சாட்டுகள், சந்நியாசம் செய்ய அவர் வற்புறுத்துகிறார் அல்லது சில இளம் பெண்கள், வயதுக்கு வந்த பெண்கள் அவருடைய ஆசிரமத்தில் வருபவர்களை சன்னியாசி ஆக்கி விடுகிறார் என்று ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. இந்த சந்நியாசம்னா என்ன? இதில் அவர் வற்புறுத்தியாக்குனாரா? அந்த பொண்ணுங்களா போய் சன்னியாசத்தை தானாக முன்வந்து ஏற்றுக்கொண்டார்களா என்பதெல்லாம் வேறு பக்கம். ஆனால் இந்த சந்நியாசம் என்பது என்ன? வாழ்க்கையினுடைய அடிப்படை கேள்விகளுக்கு விடை தேடும் ஒரு ஞான தேடல் தான் சந்நியாசம். ஆனால் இந்த சந்நியாசத்தை ஜக்கி வாசுதேவ் அவருடைய ஈசா யோக மையத்தில் தந்து விடுகிறாரா? எது? சந்நியாசம் கொடுத்துடுவார். ஞான தேடலின் ஒரு வழியை காண்பிப்பவராகத்தான் ஒரு குரு இருக்க வேண்டும். அவர் அவ்வாறு காண்பிப்ப வல்லவரா? அவர் என்ன செய்கிறார்? மனித மனங்களை எவ்வாறு கண்டறிந்து எவ்வாறு ஒருமுகப்படுத்துகிறார், எவ்வாறு அதை நல்வழிப்படுத்துகிறார் என்பதில் பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. அவருடைய மையத்தில் நடப்பது என்ன? அங்கு போனால் சில அதிர்வுகள் கிடைக்கும் என்று நண்பர்கள், மிக நெருங்கிய நண்பர்கள், நான் சகோதரர்களாக மதிக்கக்கூடிய நண்பர்கள் கூட சொல்கிறாங்க. ஈசா யோகா நான் இது வரைக்கும் போனதில்லை. போகாமல் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? அங்கே போய் பாருங்கள், நல்ல அதிர்வு கிடைக்கும். அங்கே போனாலே இந்த வைப்ரேஷன்ஸ் நல்லா இருக்குது. அந்த சிலையை பார்க்குறதுங்கிறது வேறு, அங்கே போனாலே இப்படி இருக்குது இருக்கும். நான் போகாமலே கூறுகிறேன், அவ்வாறு இருக்கும். காரணம், அங்கு தனி மனித ஆற்றல், மனித ஆற்றல், தனி மனித ஆற்றல் என்பதை விட மனித ஆற்றல் மிக நேர்மறை சக்தியோடு செயல்படக்கூடிய ஒரு இடம். அதில் மாற்று கருத்தில்லை. மிக நன்றாக கவனியுங்கள். அங்கு நேர்மறை சக்தி அதிர்வு ஓடு வேலை செய்கிற மக்கள் அதிகம் என்பதால் அங்கு போனால் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வுகள் கிடைக்கும். அது இயற்கையாகவே ஏற்படும். அதை நீங்கள் உணர்வீர்கள், மாற்று கருத்தில்லை. ஆனால் அது ஞானமா? அதுதான் இங்கு கேள்வி. அதுதான் ஞான தேடலின் வழியா? அந்த வழியாக போய் தான் நீங்கள் உங்கள் ஞானத்தை அடைய முடியுமா? அவர் எந்த யோகத்தை கற்றுத் தருகிறார்? தியான யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம். இவர் தியான யோகத்தை கற்றுத் தருகிறாரா? கர்ம யோகத்தை பற்றி அவர் நிறைய உரையாடல்கள் இருக்கலாம். அல்லது பக்தி யோகத்தை பற்றி அவர் பேசினாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பக்தி வழிபாடு என்பது அவர் தன்னை சுற்றி தன்னை சார்ந்தே வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதாவது எங்களுடைய வீடியோ, எங்களுடைய சேனலுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது குற்றச்சாட்டு என்பதை விட ஒரு பதிவாக வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய எண்ணங்களுடைய பதிவுகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி ஆனால் சரி, அவர் ஒன்றும் பெரிய ஞான வழியை காட்டவில்லை என்று நீங்கள் கூற வருகிறீர்கள் என்றால், ஞான வழி என்றால் என்ன? அதை எப்படி கண்டறிவது என்றால், இதற்கு ஒரு உபதேசம் செய்பவரோ ஒரு குரு ஒருத்தர் தேவை என்பது யாருக்கு தேவை? அந்த குருவும் இது போன்ற சர்ச்சைகளில் சிக்கிக்கொண்டு, அது தனி மனித ஆற்றலை, தனி மனித தனி மனிதர்களை, அதாவது ஒரு மனித கூட்டத்தை தவறாக வழிநடத்தி விடுகிறாரோ என்ற ஒரு அச்சமும் நமக்கு எழுகிறது. ஏன் தவறாக வழிநடத்தப் போகிறார்? அவர் என்ன மதுபான கூடம் நடத்துகிறாரா அல்லது உல்லாச விடுதிகள் நடத்துகிறாரா? அங்கே கேளிக்கைகள் நடக்கிறதா என்றால், கேளிக்கை மகிழ்ச்சி என்பதை வேறு வடிவத்தில் அவருடைய மையங்களில் அவர் நிகழ்ச்சியாக நடத்துகிறார். சிவராத்திரி என்று அவர் அதில் நடனமாடுகிறார். அதெல்லாம் நமக்கு அதில் ஒன்றும் கருத்து வேறுபாடு இல்லை. ஆனால் அவர் காட்டும் வழி என்ன தெளிவாக அவர் கூறுவதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவருடைய கேள்வி பதில்கள் எப்போதுமே ஒரு குழப்பமாக, ஒரு தெளிவை நோக்கி நம்மை கொண்டு செல்வதாக இருக்காது. காரணம், கேள்வி கேட்பவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் மட்டுமே அவர் கேள்விகளை கேட்க அனுமதிக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் கேள்விகள் கேட்கப்படும் பொழுது அந்த பதிலை அந்த இவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் கேட்கிறார் என்றால் அவர் மறுதளிப்போ அல்லது அதுக்கு ஒரு தர்க்க ரீதியான விவாதங்களையே நோக்கி அந்த கலந்துரையாடலை அவர் கொண்டு செல்ல விட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டவர்கள், இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று முன்கூட்டி தீர்மானிக்கப்பட்டவர்கள். நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், ஜக்கி வாசுதேவ் அவர்கள் எந்த வழியை காட்டுகிறார்? நீர் எந்த வழியை காட்டுகிறீர்கள்? பக்தி மார்க்கமா, தியான யோகமா, கர்ம யோகமா? கர்ம யோகம் தியான யோகம் என்றால் உங்கள் ஆசிரமத்தில் பதிவு செய்பவர்களால் ஒருவர் கர்மயோகம் அடைந்துவிட இயலுமா? கர்மயோகம் என்றால் என்ன? அந்த கர்மயோகத்தை அடைவது உங்கள் ஆசிரமத்தில் வேலை செய்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்குமா? அன்றாடம் நான் சொன்ன இந்த மூன்று தியானங்களையும் இந்த மூன்று வழிகளையும் அறியாமல் தங்கள் வயிற்று பிழைப்புக்காக, தங்களுடைய குடும்பத்துடைய வாழ்வாதாரத்திற்காக அலையும் மக்களுக்கு இவருடைய செய்தி எங்கு போய் சேருகிறது? அவர்களுக்கும் அந்த சாமானியர்களுக்கும் பயன்பட வேண்டும். என்னை தேடி வருபவர்களுக்கும் எனக்கு பணம் செலுத்துபவர்களுக்கும் மட்டுமே இந்த பக்தி வழிகளை நான் காட்டுவேன் என்றால் அது சார்புடைத்தன்மை ஆகாதா? சார்புத்தன்மை உடையது என்று அழைக்க மாட்டார்களா? அது ஒரு வகையான ஒரு குற்றம் என்று கூட சொல்ல இயலாம் அல்லவா? மற்றவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பை உண்டாக்குகிறார்கள். ஈசா யோக மையத்துக்கு சென்று ஜக்கி வாசுதேவை சந்தித்து ஆசீர்வதித்து அல்லது அவர் தருகிற சில பிரசாதங்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் உங்களை வெளிப்படுத்தினால், ஈசா அவருடைய படத்தை வீட்டில் வைத்திருந்தால் அல்லது அவர் குறிப்பிட்ட அவருடைய ஈசா மையத்தை குறியீடாக கொண்ட ஏதேனும் ஒன்றை நீங்கள் உங்கள் அருகிலோ உங்கள் அறையிலோ உங்கள் அணிகலனாவோ நீங்கள் வைத்திருந்தால் நீங்கள் பெருமதிப்பு உடையவராக காட்டப்படுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். அவர் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி செய்திருக்கிறார் என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். உங்களை இதை வாங்க தூண்டி இருக்கிறார். அதை தவிர வேறு என்ன ஞானத்தை ஒரு பக்குவத்தை ஒரு மனிதன் அடைந்து விடுகிறான்? ஜக்கி வாசுதேவனுடைய உரைகளினால் அல்லது அவருடைய பேச்சுரை, அவருடைய உபதேசங்களினால் எந்த மனிதன் அடைந்து விட்டான்? அடைந்ததாக நினைக்கப்படும் கருதப்படும் மனிதர்கள் எவ்வாறு அடைந்தார்கள்? இது ஒரு ரகசிய போக்காகவே அல்லவா இருக்கிறது. நான் தனிப்பட்ட முறையில் ஜக்கி வாசுதேவை குறை சொல்ல விரும்பவில்லை. அவர் எந்த மதுபான கூடம் நடத்தவில்லை, திரும்பவும் கூறுகிறேன். அவர் உல்லாச கேளிக்கை விடுதிகள் நடத்தவில்லை. அவர் ஒரு ஏதோ ஒரு மனிதர்களை ஒரு வழிப்படுத்தி தியானம் பண்ணுங்க, யோகாசனம் பண்ணுங்கன்னு சொல்றார். ரைட்.
ஆனால் இந்த சர்ச்சைக்குரிய வகையில் சன்னியாசிகளை அளிப்பது எந்த யோகத்தில் வருகிறது? அந்த சன்னியாசிகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் எந்த பாதையில் செல்கிறார்கள்? அவர்கள் பெற்ற ஞானம் என்ன? அறிவு என்ன? விரிவான பேரறிவை அவர்கள் அடைந்து விட்டார்களா? யார் சன்னியாசம் அடைந்தவர்கள்? அந்த இரண்டு பெண்களை விட்டுவிடுங்கள். அவர்கள் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கிறது. அந்த ரெண்டு பெண்களை விட்டுவிடுங்கள். இதற்கு முன்பு, அதற்கு முன்பும் இப்பொழுதும் நாங்கள் சந்நியாசம் என்ற ஒரு டெர்மினாலஜிக்குள்ளே வர்றோம், எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டு வருபவர்கள், இவர் கூறிய அருளுரையினால் ஈர்க்கப்பட்டு அந்த சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் வாழ்க்கை எந்த நிலையை அடைகிறார்கள்? இதை பற்றியெல்லாம் விளக்கமாக சொல்லக்கூடிய ஜக்கி தான் இருக்கும் இடத்திற்கு இந்த கேள்விக்கு தான் பதில் சொல்வேன் என்று இருந்தால் அவர் மீது மர்மம் நீடிக்கும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம்.